Hi hello friends, welcome to Panda Wanders channel. So இன்றைக்கி என்னென்னா ஒரு டிஃப்ரெண்ட்டான ஒரு செட்டப்பில் நிற்கிறோமா. எப்பவுமே நடுவில் கொஞ்ச நாள் வீடு சாப்பாடு அப்படின்ட்டு. ஸோ நெக்ஸ்ட் மந்த் ஒரு விஷயம், பெரிய ஃபெஸ்டிவல் ஒன்று வரப்போகுது. என்னென்னா தீபாவளி ஃபெஸ்டிவல். ஸோ அதோட முக்கியமான அம்சம் என்னதுன்னா பட்டாசு. ஸோ பட்டாசு எங்கே இது பண்ண போகிறாங்க, மேனுஃபேக்சர் பண்ணுறாங்க, எங்கே மேக் பண்ணுறாங்க. ஸோ அந்த இடத்துக்கு தான் நம்ம இப்போ கிளம்பிட்டு இருக்கோம். அது இல்லாமல் நம்ம சேனலோட official first vlog and outside Chennai first time போகிறோம். ஸோ யார் யாருன்னா நான், நம்ம கேமராமேன், டாக்ஸிக் கேமராமேன் அவர், அப்புறம் நம்ம RS and then Stalin. So எல்லாருமே ஸோ போகிற வழியில அவனை பிக் பண்ணோம். ஸோ எப்படின்னா நம்ம பிள்ளையாரோட பிளெஸிங்ஸோட இது பண்ணிவிட்டு கிளம்பலாம் இங்கேருந்து. காலைல 4 மணி 4:30க்கு வாடானா 5:30 மணிக்கு வரான் ஆட்டின்னு. பாப்பா அருமையாக வந்துக்கிறியே, வாங்க வடக்கன்ஸ்.
வாங்க.
பையன் பார்த்தனா இருக்கிறது என்னமோ என்ன என்ன ஏரியாடா நீங்க?
மணலி ப்ரோ, மணலி போடுறாங்க.
மணலி மாதிரி தான் இருக்கு, ஆனா ராஜஸ்தான்ல இருந்து வர மாதிரி வந்துன்னு இருக்கானே.
வானம் யாவும் மேகம், அந்த மேகம் யாவும் தாகம், அந்த தாகம் நெஞ்சில் மீண்டும் வேண்டும்.
ஸோ இப்போதான் ஃபர்ஸ்ட் டோலே தாண்டி இருக்கேன். ஆக்சுவலா என்னன்னா போறது தான் தாண்டி இருக்கமாடா. அதேதான் என்னன்னா 5 மணிக்கு கிளம்புன ட்ரிப்பு. என்னன்னா ட்ரிப்பு ஸ்டார்டிங்கா அருமையா ஒருத்தன் பண்ணா லேட் கேமரா மிஸ்டர் ஸ்டாலின். நேற்று இத்தனைக்கும் ஒரு 2 நாளா ஃபோன் பண்ணி சொல்லிட்டு இருக்கேன், இந்த மாதிரி வந்துடுறா வந்துடுறா அப்படின்னு.
ப்ரோ எக்ஸ்டெண்ட் ப்ரோ, வேலை
கரெக்டா அதான் எக்ஸ்டென்ட் தெரியும். என்னன்னா டக்குன்னு நாய்க்கு வாந்தி எடுத்துருச்சான்,
நான் ப்ரோ ஒரு அளவுக்கு தான் ப்ரோ எல்லாமே. சும்மா சும்மாலாம் நோண்ட கூடாது ப்ரோ. நான் யாருக்கு என்ன துரோகம் பண்ண?
அதுக்கெல்லாம் இது பண்ணிக்கிட்டு இருக்கான்.
பார்க்கணும்ல, அதனால
அப்புறம் ஒரு கொஸ்டின் கேட்டான்ப்பா வந்தோடனே, சூப்பரான கொஸ்டின்.
எனக்கு தெரியாது ப்ரோ. நான் பக்கத்துல நினைச்சேன் ப்ரோ.
பக்கத்துல என்னன்னா இங்க போயிட்டு சாயங்காலம் வந்துடலாம் அப்படின்றா. சிவகாசின்றது அதை ஜீரணிக்கவே முடியல. சாப்பிட்ட சம்சா கிம்சா அது பாருங்க, ஒரு பேக் ஒன்று எடுத்துட்டு வந்திருக்கான்.
எங்க ப்ரோ சரி, எங்கதான் ப்ரோ இருக்கு? நான் இன்னும் கூகுள் கூட பண்ணி பார்க்கல ப்ரோ. எங்க பக்கம் தானே?
சரி, நீ சும்மா கூகுள் பண்ணு, எவ்வளவு வருதுன்னு பாரு.
சரிங்கப்பா.
நீ சும்மா பண்ண அந்த கூகுள்ல நான் பார்த்தே ஆகணும் ரியாக்ஷன். இதுக்கு முன்னாடி சென்னையை தாண்டி இருக்கியா இல்லையா?
ஹிஸ்டரி தெரியுமோ? ஹிஸ்டரிலாம் பார்க்காதீங்க. சரிங்க.
என்னடா எக்ஸ்ன்னு வருது ஏதோ
சிவகாசி டிஸ்டன்ஸ் ப்ரோ என்ன ப்ரோ?
குதூகலமாயிட்டாப்புல நம்ம. சரி, எவ்வளவு தூரம் பாத்தியா இல்லையா?
என்ன ப்ரோ 500 கிலோ 553 கிலோமீட்டர் ப்ரோ.
சென்னை தாண்டி இதுக்கு முன்னாடி எங்க போன நீ? உன்னோட
ப்ரோ நான் போயிருக்கேன், சிவகாசி போனதில்ல. என்ன ப்ரோ மதுரை போறோமா?
மதுரை போறமாவா? யாரா நீ?
இல்ல சிவகாசி மதுரை என்ன ப்ரோ?
நான் சொல்லலங்க, இவன் வந்து ஒரு வடக்கன் தான் இவன்.
ப்ரோ நான் ஒரு நாளா ட்ரிப்லாம் போயிருக்கேன் ப்ரோ.
அதான் என்ன ட்ரிப் இங்க இருந்து ஸ்ரீபெரும்புத்தூர். இந்த மச்சான் அங்க இது போடுவாங்களே ஏதோ பொருட்காட்சி, அதுல போயிட்டு வந்திருக்கு நாய்.
இல்ல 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 நான் இந்த வெளிலலாம் சுத்தி இருக்கேன். வால்பாறை அந்த மாதிரிலாம் போயிட்டு போயிட்டு வந்திருக்கேன். பஸ், அதுவும் பஸ்ல தான் அப்படி ஆட்டோ ஆட்டோ. ஏன்னா சிவகாசி ஆட்டோ இல்ல ப்ரோ, அங்க போய் ஆட்டோல சுத்தி இருக்கேன் ப்ரோ.
ஆட்டோவா? வால்பாறையில ஆட்டோ
இங்க இருந்து போறாங்க வாங்க ஆட்டோக்கு. இல்ல இது, ஆனா இது நான் இப்பதான் ஃபர்ஸ்ட் டைம் வரேன் சிவகாசிக்கு.
துணி கிளி உள்ள வந்துரும்.
என்ன 9 மணி நேரம் எப்படி ப்ரோ போறது?
கார்ல தான் இப்ப 6:30க்கு ஸ்டார்ட் பண்ணிருக்கோம். நீ எதுக்கு ஒரு 2 நாள் லீவ் சொல்ற? அவன் ஃபர்ஸ்ட் டே ஜாயின் பண்ண மாட்டான், தெரிஞ்சு போச்சு. மச்சான் நீ வேலையை விட்டுரு, எனக்கு எப்படியும் எல்ஓபி போட்டு தெரிஞ்சு போச்சு.
ஆல்ரெடி நான் நோட்டீஸ்ல இருக்கேன்.
நோட்டீஸ்ல தான்டா இருக்க, நோட்டீஸ் கைடு ஒண்ணு எழுதிட்டு
எக்ஸ்டெண்ட் ஆகல ப்ரோ. அப்புறம் டேஸ் எக்ஸ்டெண்ட் ஆகும், என்ன பண்றதுன்னு தெரியல.
அதெல்லாம் விட்றா.
சரி சரி ஏதோ வந்துட்டோம். லேட்டா ஏதோ போறோம், வீடியோ பண்றோம், பக்காவா ரெடி பண்றோம், திரும்ப வரோம்.
போறோம் இலவு வீட்டுக்கு அப்புறம் போறோம், இலவு பண்றோம், ரெடி பண்றோம் அப்படின்ற.
ஓகேவா? இந்த vlog miss ஆக பயங்கரமா இருக்கும் இந்த vlog.
சரி ஒரு
சரி ஓகே பண்ணலாம், அவ்வளவுதான். சரி சரி பாட்டு போடுங்க, நல்லா பயபக்தியா போவோம்.
அதான் that's spirit. அங்க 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 பாருங்க ப்ரோ, அது பயபக்தி இல்லடா, அட கரும முடிச்சவனே, அது பயபக்தி இல்ல.
நல்லா கோவிந்தா கோவிந்தா. என்ன ப்ரோ?
இரு போடுவோம்,
இல்ல வேல் வேல் முருகன் அந்த மாதிரி தான் ஒரே மணிமூட்டமா இருக்குது.
என் தலைவன் பாட்டே போடுறேன்டா ஃபர்ஸ்ட்.
கடவுள் பாட்டு போடுறேன்னு சொல்லிட்டு சார் மனசுல போடுவார் பாத்து. எனக்கு தெரிஞ்சு பார்த்தா
ஏய் உண்மையிலே என் தலைவன் பாட்டு தான்டா போடுறேன்.
சார் போடும் பாப்போம். கடவுளுக்கு பொருட்கள் அங்க பாருங்க ப்ரோ, கடவுளுக்கு பொருள்.
குதிக்கிறா ப்ரோ. என்னடா என்னைய வச்சு என் தம்பி பாட்டு போட்டுட்டு இருக்கு. நான் கோவமா கிளம்புறேன்டா. முருகா பத்திரமா கூட்டிட்டு போயிட்டு வந்துரு. இந்த டிரைவர் பையன் வேற நேரா பாக்குறத விட்டுட்டு கண்டக்டர் எல்லாம் பாத்துட்டு இருக்கான்.
ஐயா ஐயா இவர் அப்பப்ப திரும்பி பாக்குறாரு, எனக்கு பயமா இருக்கு.
மாமே அது எக்ஸல்ல யாரோ போறாங்க மாமே, சும்மாதான், யாரும் கிடையாது.
ப்ரோ அந்த குதிரை கடிவாளம் ஒண்ணு வாங்கிட்டு வர சொன்ன, வாங்கிட்டு வந்தீங்களா?
பெருமாள்
ப்ரோ கட்டில அவர் ஸ்ட்ரைட்டா இருக்கும்.
சரி, ஃபர்ஸ்ட் என்னன்னா ஒரு இது சாமி பாட்டோட ஸ்டார்ட் பண்ணி அப்புறம் மாமி பாட்டுக்கு போயிடும். என்ன கௌதமோட ஃபேமஸ் பாட்டு எடுத்து சரியான ஒரு சின்ன வயசுல அதான் கேட்பான். அதை காட்டி தான் உங்க வீட்டுல சோறே விட்டுருவாங்க.
என்னென்ன சொல்றான் பாருங்க, கம்பி கட்டுற கதையெல்லாம் இழுத்து போடுறாங்க.
பாட்டு கௌதமுக்கு தான் டெடிகேட்டட்.
எனக்கு தெரிஞ்சு கேமராமேனோட பக்தியில அந்த சைஸ் தான் இருக்கும்னு நினைக்கிறேன்.
சார் சிரிப்பாரு சார்.
அந்த ஸ்டெப்பு போடணா. ஆ, என்னமா ஆடுறாரு பாரு, நான் டான்ஸ் அந்த மாதிரி ஆடினா.
ஸ்டெப்பை மாத்திட்டேன்.
எங்கடா இருக்கும் டைம்?
விழுப்புரம் ப்ரோ.
எத்தனை? 5 6:30 மணிக்கு கிளம்புனது விழுப்புரத்துக்கு 10:30க்கு. இதுல இன்ஜின் ஆயில் அங்க பாருங்க, பல்லு வளர்க்குறான். ஷூ 10 ரூபா பிரஷ்ல தான் வாங்க மாட்டான், 20 ரூபா ஜிக்ஜாக் தான் வேணுமா? சரி,
ஆக்சுவலா மதுரை டோலே தாண்ட மாட்டோம்னு நினைச்சுருந்தோம். இந்த வண்டியை வச்சுக்கிட்டு விழுப்புரம் வரையும் வந்துக்கிறோம்.
உண்மை உண்மை அதுதான். வண்டியில எங்க காரோட ஸ்பெஷாலிட்டி அதான், பாதி பாதியா கைட்டி கைட்டி ஊந்துன்னு இருக்கு கொஞ்சம் கொஞ்சமா.
பெருமைப்படணும். தேவையில்லாத பார்ட்ஸ்லாம் அதே கைண்டிருக்கோம். நீ எங்க அங்க போயிட்டே இருக்கியோ?
பசிக்குதுடா.
ஏதோ சாப்பிடலாம்.
அதுதான் வெறும் தோசை தான் இருக்கான். நான் பல்லு வலிக்கிட்டியா? அப்புறம் என்ன இது, நல்லா டைப்பர் மாட்டின மாதிரி கொட்ட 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 கொட்டன்னு இருக்கு. பசிக்குது வாடானா, இப்பதான் பல்லு வளர்க்கணும்.
இல்ல ட்ரெஸ் வேற வர தெரியல, லாஸ்ட் மினிட் தானே கிளம்புனேன்.
சரி, எது லாஸ்ட் மினிட் தான் 2 நாள் முன்னாடி சொன்னது வந்து லாஸ்ட் மினிட்ன்றாரு. சரி, என்ன இந்த மாதிரி கடலெல்லாம் சாப்பிட்டியா?
ஆக்சுவலா
இவன் வேற கொஞ்சம் எலைட்டான ஆளு.
சாப்பிடுவோம் ப்ரோ. ஒரு கல் தோசை போதும் நமக்கு.
ஒரு கல் தோசை முட்டை தோசையே சொல்லிருக்கேன்.
எக்ஸாம் எழுதுற வரைக்கும் நான் ஒரு கல் தோசை தான்.
எக்ஸாம் தான் ஒண்ணும் இல்லைங்க, டாய்லெட் மட்டும் ஓடிலாம் வரான்.
கேமரா மேன் அப்பப்போ வரணும் நினைக்கிறேன். கேமரா
அங்க ஒருத்தன் பாம்புன்ட்டு ஓடுறான், அது அவன் பாம்புனே அவனுக்கு தெரியல. என்ன மச்சான் மாவு இல்லையா?
வண்டி 5 நிமிஷம் தான் நிற்கும், அதுக்குள்ள சாப்பிட்றவங்களாம் சாப்பிட்டு கிளம்பி.
சரிங்க.
ஓகே ஓகே, விழுப்புரம்.
வச்சிருக்கிறது சுந்தரா டிராவல்ஸ் மாதிரி ஒண்ணு வச்சிருக்கான்.
யோ கேமராமேன் விழுப்புரம் விழுப்புரம் வாயப்பா.
இதுல மச்சான் உன் இன்ஜின் ஆயில் கலர்ல இருக்குதுவாங்க பாரு, அந்த தண்ணியை பாரு. சரி வாடா சாப்பிடுவோம் ரெடி
ஆக்சுவலா இப்ப சாப்பிட போறோம்.
போயிட்டு என்ன சரி வை, ஆர்எஸ் வை. ஒரு நார்மல் சாம்பார். ஹைவேஸும் முட்டை தோசையும். முட்டை தோசை சாப்பிட மாட்டேன், நல்லா வீட்டில் போடுற மாதிரி செஞ்சிருக்காங்கப்பா அருமையா. ஒரு ஃபர்ஸ்ட் பைட்டு சிவகாசி லீலாக்ல.
சூப்பரா இருக்குடா. நம்ம வீட்டில் எப்படி சாப்பிடுவோமோ அதே மாதிரி இருக்கு. என்ன சாப்பிட மாட்டேன்னா
கரெக்டு தான் ப்ரோ. ஒரு டேஸ்ட் வாங்க, வந்து டேஸ்ட் பாருங்க.
டேஸ்ட் பாருங்க. வேற எதனா ரைமிங்கா வருது. ஆறு ஃபேமிலி ஆடியன்ஸாக பார்க்கணும். உண்மையிலேடா சூப்பரா இருக்கு. என்ன சொல்றது, இந்த பெரிய பெரிய கடலெல்லாம் போயிட்டு உட்காந்து சாப்பிட்டு இந்த ஏசியில் சாப்பிட்டு அவ்வளோ பில்லு கொடுக்கும்.
இந்த மாதிரி சொகலாம் வராது. இப்படி வெளில நின்று இப்படி சாப்பிடலாம்.
ஜாலியாக அப்படியே அங்கே வயலுன்னு சொல்ல முடியாது, சரி ரோட்ல நின்று ஜாலியாக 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 சாப்பிட்ற மாதிரி இருக்கு.
சரி, இது அந்த பக்கம் பார்க்காதீங்க.
செம்மையா இருக்கான். என்ன இடம்லாம் தெரில, கரெக்டாக டுவர்ட்ஸ் திருச்சி போயிட்டு இருக்கோம்.
எங்க இருக்கோம் நம்ம?
கரெக்டாக தான். எங்கன்னா சாப்பிட நிப்பாட்டும் போது நம்ம என்ன சொல்றோம், நம்ம ஆர்எஸ் தான் இங்கே நிப்பாட்டினாரு. அடிக்கடி லாரி டிரைவர்ஸ் கூட வர்றதுனால தெரிஞ்சிருக்கும் போல.
எனக்கு தெரிஞ்சு சாருக்கு பசிக்குதுன்னு நினைக்கிறேன். வாய்
ஊருதுரே என்ன இன்னும் அப்படின்ற.
வேணுமா?
அண்ணா தோசையாண்ணா? அதான் அவனுக்கு வைங்கண்ணா.
நான் நார்மல் தோசை கேட்டேங்கண்ணா.
நைஸ்.
அது முட்டை நார்மல் போட்டு.
அப்படியே காருக்கு அடியில ஜூம் பண்ணுங்க, என்ன ஒழுகு
அப்படியே போற இல்லை
நாலு சொன்னாங்களா?
என்னன்னு தெரியல, கொஞ்சம் பாருங்க.
ஓகே சரி விடுங்க. அப்ப போட்டு எக்ஸ்ட்ரா போடுங்க போடுங்க.
இன்னைக்கு போவோமான்னு தெரியல.
இதுக்கு ஒரே ஒரு நார்மல் மட்டும் போட்டுருங்க.
அவ்வளவுதான் போக முடிச்சு விட்டி. ஆப்பாயில் கல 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 கல. இவனை உள்ள போட்டாதான் ட்ரிப்போட ஸ்டார்ட்டே ஆகும். ஏன் மாமி உனக்கு ஆப்பாயில் வேணுமா? ஏய் இங்க பாரு, ஏதோ வீடியோ பார்த்துனுக்குறான்டா பனானான்னு. இருந்தாலும் காலகாத்தாலே வா. அட ஃபர்ஸ்ட் இந்த மேல சைட்ல ஊதிட்டு. ஐயோ டேய் வாய் விட்டேன்டா, எப்படி எடுக்கிறதுன்னு தெரியலடா டேய். ஐயோ ஆப்பாயில் ஓவர் ஒன்று ஒன்றா மாட்டின்னு இருக்கான். இன்னும் என்ன நான் போகணும்னு தெரில.
எனக்கு நானும் மெக்கானிக் மாதிரி ஆயிடலான்னு தோணுது எனக்கு.
மெக்கானிக்கா? நீ முதல்ல மனுஷனா மாறு, அப்புறம் மெக்கானிக்கா மாறலாம்.
பண்றாரு
டேய் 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 மா
bro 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 bro
இவன் இருந்து நான் எப்படி தப்பிக்க போறனோ?
டேய்
குடிக்கிற தண்ணி தான் மச்சான்.
ப்ரோ அங்க அவ்வளவு தண்ணி இருக்கு ப்ரோ.
அவங்க கிட்ட கேட்டேன்னா கொடுப்பாங்கடா ஒரு இது.
ஹைபிரிட் கார் மச்சான், ஒன்லி அக்வாஃபினா தான்.
ஹைபிரிடுக்கார இங்க வாயேன். யாரு வீட்டு பஸ் நைட்ல இருக்கு மாமே? நீ சொல்லுவே உங்க வீட்டாண்ட ஏதோ ஒருத்தர் ஆட்டோக்காரன் நைட்டான ஒரு அவர் போடுற மல்லிப்பூன்னு நினைக்கிற மாமி இது.
ஒன்லி அக்வாஃபினா, பியூர் வாட்டர்.
ஆனா உங்களெல்லாம் வச்சு நான் வந்தேன்னு சூப்பரா எடுப்பீங்க. ஆனா பிஸ்லரி வாட்டர் ஊத்துறீங்க. காரை வந்து இப்பதான் நீ ரெடி பண்றல. ஒரு 3 நாள் முன்னாடி சொன்னாதான் டயர் மாத்திரான், இன்ஜின் ஆயில் மாத்திரான்.
இந்த ட்ரிப்ல தான் கார் ஃபுல்லா ரெடி ஆயிருக்காப்ல. கிளம்பலாம் கிளம்பலாம், டைம் ஆகுது.
கிளம்பலாம்டா, நைட்டுக்குள்ள போய் ஆகணும்.
டைம் ஆகுது.
அடுத்த Stop
Next video.
Bye bye bye.
எங்கன்றது video ஃபுல்லா பாத்தீங்கன்னா தெரியும் ஆன் கோயிங்ல.
அடுத்த ஸ்டாப் பாண்டிச்சேரி.
குடிய கெடுக்கும் குடிப்பழக்கம் உடல் நலத்தை கெடுக்கும். பொன்னாரம் பூவாரம்.
இந்த பக்கம் போகணும்டா, பாண்டிச்சேரி இந்த பக்கம் இருக்குடா. வாடா டேய்.
ஐயா அடுத்து மதுரையில பார்ப்போம்.
சஸ்பென்ஸ் ரிவீல் பண்ணி. திருச்சி அவுட்டர்ல இருக்கும். ஆக்சுவலா என்னன்னா திருச்சியோட ஃபேமஸ் ரயில்வே ஸ்டேஷன் திண்டுக்கல் பிரியாணி வாங்கலாம் தான் போனோம். சரி அங்க சாப்பிடலான்னு பார்த்தா சரியான கூட்டம். இது என்னன்னா என்னோட பக்கெட் லிஸ்ட்ல ரொம்ப நாள் பெண்டிங் இந்த பிரியாணி ஷாப் இது. ஆக்சுவலா நானும் நிறைய தடவை போயிட்டு சாப்பிடணும்னு நினைச்சிருக்கேன், ஒரு தடவை கூட இதுவானதில்லை. பட் ஃபைனலி இந்த லாக் பண்ணும்போது ஒரு தடவை எங்களுக்காக தானா அமைஞ்சுது பக்கத்துல இருந்ததுனால. பட் ஆனாலும் அங்க உட்காந்து சாப்பிட முடியல. சரின்னு சொல்லிட்டு என்ன பண்ணிட்டோம், பசங்களுக்கெல்லாம் பசிக்குதேன்னு சொல்லிட்டு நல்ல பிரியாணி சாப்பிட்டுன்னு சொல்லிட்டு ஒரு பார்சல் வாங்கிட்டு வந்தாச்சு. நான் சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்றேன். என்னன்னா மட்டன் பிரியாணி மட்டும்தான் இருக்குன்னாங்க. சரி மட்டன் பிரியாணி என்னன்னா ஒரு 3 போர்ஷனாக வைக்கிறாங்க, குவார்ட்ரு, ஆஃப், அதுக்கப்புறமா ஃபுல். நீங்க நினைக்கிற மாதிரிலாம் இல்லை, நார்மல் குவார்டர் ஆஃப் தான். ஒரு 180 மட்டன் பிரியாணி, சீரக சம்பா பிரியாணி. முக்கியமா நான் எதுக்கு இங்க வந்து கண்டிப்பா ட்ரை பண்ணேன்னா சீரக சம்பா பிரியாணியோட நான் செம்ம லவர் ஆக்சுவலா. ஸோ அது ஒரு தடவை ட்ரை பண்ணிடணுமே அப்படின்னு சொல்லிட்டு ஃபர்ஸ்ட் வெறும் பைக் மட்டும் போயிட்டு சொல்றேன் எப்படி இருக்குன்னு. நல்லா வாழல்ல வச்சு அருமையா பண்ணியிருக்காங்க. முந்திரிலாம் இருக்கு, சுந்தரி எடுமா முந்திரி அந்த மாதிரி இருக்கு. வாவ், செம்ம டேஸ்டான பிரியாணி. உங்ககிட்ட சில்லி சிக்கன் வாங்கியிருந்தோம். சில்லி சிக்கன்னா நம்ம ஊர்ல சென்னையில கிடைக்கிற சில்லி சிக்கன் கிடையாது. சென்னையை தாண்டாலே சில்லி சிக்கன்னா 65 தான். 65 தான் சில்லி சிக்கன்றாங்க. 30 ருபீஸ் அப்படின்னாங்க. 30 ருபீஸ் ஃபைன், ஒர்த்தபிள் தான். நான் ஒர்த் இல்லைன்னா சொல்ல மாட்டேன். ஸோ அதுவும் நல்லா மசாலாவில் இது பண்ணிட்டு, ப்ளஸ் நம்மளோட ஃபேவரட் தால்ச்சா. வேர் is தால்ச்சாடா? தால்ச்சாலாம் பங்கமாக இருக்கும் திண்டுக்கல் அந்த சைட்லலாம். தால்ச்சா ஊற்றி ஒரு பைட் அடிச்சு சூப்பராக இருக்கும். தால்ச்சா 65 இதெல்லாம் வச்சு திருச்சியில் ஒரு திண்டுக்கல் பாய் கடை பிரியாணி.
அடிப்பொலி ஒர்த்தான பிரியாணி தான். கண்டிப்பாக திருச்சி அந்த சைடு வந்தீங்கன்னா ட்ரை பண்ணுங்க. இப்போ பிரியாணிக்காக வரணும்னா அப்படிலாம் வர தேவையில்ல. திருச்சி சைடு வந்தீங்கன்னா கண்டிப்பாக மிஸ் பண்ணாமல் பிரியாணி வந்து சாப்பிட்டு போங்க. ஸோ நான் சாப்பிட்டுட்டு ஃப்யூச்சர் எங்கே போகிறேன்றதை ஃபர்தர் வீடியோ ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா தெரியும். Stay tuned for further updates. எங்கே வந்திருக்குன்னு தெரியுதாடா?
எஸ்.
ஸோ ஃபைனலி நான் சொன்னால
வேலூர் இல்லை, மதுரை.
ஃபைனலி நம்ம ஒரு நான் சொல்லியிருந்தால ஒரு ஸ்பெஷல் பிளேஸ் வரப்போகிறோன்றது அது இந்த இடம் தான். ஒன்றும் இல்லை, மதுரை பாண்டி கோயில். எதுக்கு இந்த ஸ்டாப்பேஜ் போட்டது எதுக்குன்னா, லைஃப்பில் கொஞ்ச நாள் இல்லை, ரொம்ப நாளாகவே எது எடுத்தாலுமே ஒரு செம்ம நெகட்டிவ் வைப்பாகவே போயிட்டு இருக்கு. எனக்கு மட்டும் இல்லை, என் டீமில் இருக்க எல்லாருக்குமே. பட் அது எனக்கு ரொம்ப அதிகமாகவே அடி வாங்கிட்டு இருக்கு. எந்த சைடு தொட்டாலுமே ஒரு பாசிட்டிவ் வைப்பே கிடையாது. ஸோ இந்த மாதிரி தான். ஸோ சுத்தமாக பாசிட்டிவ் வைப்பே கிடையாது. சரி, இவரை முனீஸ்வரர் இவர்கிட்ட வந்து ஒரு பிளெஸிங்கை போட்டால் கொஞ்சம் நல்லா இருக்குன்னு சொல்லிட்டு நம்ம பேரண்ட்ஸ் சொல்லி அனுப்பிச்சாங்க. சரி, அதுக்காக தான் முதல்ல வந்துட்டு ஒரு ஸ்டாப்பேஜை போட்டு
தாயில் சிறந்ததொரு கோயிலும் இல்லை, தந்தை சொல்மிக்க மந்திரம் இல்லை.
ஃபர்ஸ்ட் டைம் வேற வெளில வந்திருக்கோமா சென்னையை விட்டு. சரி, அதோ லாக் பண்ணுறதுக்கு சரி அதுக்காக தான் ஒரு ஸ்டாப்பேஜை போட்டு விட்டு பிளெஸிங் வாங்கிட்டு போகலான்ட்டு தான் வந்தது. கோயில் மூட போதுன்னு நினைக்கிறேன். கரெக்டாக வந்துட்டோம். ஒரு 5:05க்கு வந்துட்டோம். எனக்கு தெரிஞ்சு 3 மணிக்கு ஸ்டார்ட் பண்ணோமாடா திருச்சியில். இவ்வளோ செம்ம ஃப்ளாட்டு.
3:30.
ஆனால் கிளைமேட் அன்பிரிடிக்டபிள்ங்க. நான் எதிர்பார்க்கவே இல்லை. ஒரு சைடில் பார்த்தா செம்ம மழை பெய்யுது.
இவர் கூட பிளாட்டு, ஆனா அவர் மட்டும் பிளாட்டு மட்டும் எல்லாருமே பிளாட்டு, நான் மட்டும் தான்
என்னது மச்சான் இது? அந்த மாதிரிதான் உள்ள வச்சுட்டு இருக்காப்புல. சரி, உள்ள போயிட்டு பிளெஸிங்ஸை வாங்கிட்டு வருவோம். உங்களுக்கே எல்லா உங்க சப்ஸ்கிரைபர்ஸ், ஐ மீன் பார்க்குற எல்லாருக்குமே நான் போயிட்டு ப்ரே பண்ணிட்டு வரேன். சரி வாங்க உள்ள போவோம்.
வாங்க போகலாம்.
ஓகேவா? எப்படி இருந்தது
நல்லா இருந்தது, ஒரு புது எக்ஸ்பீரியன்ஸாக இருந்தது. நான் இந்த டைம் தான் ஃபஸ்ட் டைம் இந்த டைம் வரேன் இந்த கோயிலுக்கு.
ஃபர்ஸ்ட் டைம்ல? எனக்கும் இந்த கோயில் ஃபர்ஸ்ட் டைம். ஆக்சுவலாக கேமராமேன் கௌதம் தான் சொல்லியிருந்தான். நல்ல ஒரு ப்ளசண்ட்டாகவே இருந்தது. உள்ள ஒரு சாரி நல்ல ப்ளசண்ட்டு, செம்ம பாசிட்டிவ் வைப்ஸ். ஆக்சுவலாக என்னன்னா என்ன சொல்றது, மன திருப்தியாக இருந்தது. என்னன்னா ஒரு சின்ன இதுதான், ரொம்ப மன திருப்தியாக இருந்தது. ஃபர்ஸ்ட் டைம் இப்படி ஒரு முனீஸ்வரரை நான் எக்ஸ்பீரியன்ஸாக நேரில் பார்க்குறேன்.
கண்டிப்பாக நெக்ஸ்ட் டைம் வருவேன். நெக்ஸ்ட் டைம் வரும்போது நான் வேணுனது நடக்கிற போது அது ஒரு தனியாக ஒரு லாக் எடுத்து போடுறேன். பட் கண்டிப்பாக வருவேன் நெக்ஸ்ட் டைமு. மதுரை ட்ரிப் ஒன்று இருக்குது, அதை பிளான் பண்ணிகிட்டு இருக்கேன். ஃப்யூச்சரில் கண்டிப்பாக வருவேன்.
நீங்களும் வந்து விசிட் பண்ணுங்க, நல்லா பீஸ்ஃபுல்லாக இருக்கு.
உங்களுக்காகவும் ப்ரே பண்ணியிருக்கேன், எல்லாருக்காகவும் ப்ரே பண்ணியிருக்கேன். இப்போ மதுரையில் ஒரு குட்டியாக ஒரு சின்ன சம்பவம் பண்ணிவிட்டு அதே சிவகாசி போகிற மாதிரி தான் பிளானு. அது குட்டி சம்பவம் என்னன்றதை ஆன்கோயிங் வீடியோவில் பார்ப்போம். போகலாமா? ஃபைனலி மதுரை சிட்டி வந்துட்டோம். நான் ஒரு ஸ்பெஷலான பிளேஸ் சொன்னேன் பார்த்தீங்களா, அது மதுரையோட ஃபேமஸ் ஜிகர்தண்டா 1970. இதுதான் ஒரிஜினல் ஓஜி ஷாப் ஆக்சுவலாக. ஸோ இங்கே தான் வந்திருக்கோம். ஜிகர்தண்டா ட்ரை பண்ணணும்னு சொல்லிட்டு ரொம்ப நாளாக பசங்க கேட்டுட்டு இருந்தாங்க. சரி அதுதான் என்னடா இது மாதிரி ஜிகர்தண்டா அடிச்சிருக்கேன்.
மதுரை வந்துட்டு ஓகே, மதுரை வந்துட்டு 2-3 வாட்டி அடிச்சிருக்கேன், குடிச்சிருக்கேன்
எத்தனை தடவை இப்போதானே ஃபேமஸ் ஜிகர்தண்டா போடுறான்னா டி நகரில் இருக்கிறதுக்கு ரூட்டு போட்டவன்.
ப்ரோ. இது இன்னொரு கடை இருக்கு ப்ரோ.
ஆ அப்படியா, சரி என்ன ட்ரை பண்ணுவோமா?
ஆமா, ட்ரை பண்ணலாம்.
என்னடா வாங்க போவோம்.
Come on.
ஃபைனலி வாங்கியாச்சு. ஆக்சுவலாக என்னன்னா 2 ஸ்பெஷலு 2 நார்மல். ஸ்பெஷல்னா 70, நார்மல்னா 40 ஆக்சுவலாக. ஸோ ரெண்டுமே ட்ரை பண்ணிருந்தேன். வித்தியாசம் என்னன்னா அந்த ஐஸ்கிரீம் ஸ்கூப் இருக்கிறது தான் கொஞ்சம் வேறு இருக்குது ஆக்சுவலாக. ஸோ ட்ரை பண்ணுவோம். First bite at Madurai jigarthanda. So ஏன் அசிங்கமாக பண்ணுறேன்? ஃபர்ஸ்ட் பைட்டுன்னு நான் சொல்கிறேன், கூச்சமே இல்லாமல் எடுத்து வைப்பேன்.
அது ஸ்பெஷல், இது மினி. மினி நான் ஃபர்ஸ்ட் போயிட்டு, ஸ்பெஷலாக ஒரு ஃபர்ஸ்ட் போயிட்டு, அந்த கணக்கு தான். என்ன ப்ரோ, ஆக்சுவலாக நல்லா தான் இருக்கு.
சூப்பர்ப்பா, உண்மையிலே செம்மையாக இருக்குது. பால் ஏடுல அந்த ஃபீல்லாம் வருது பயங்கரமா.
எனக்கு தெரிஞ்சு இதில் அது இருக்காதுன்னு நினைக்கிறேன்.
ஒருத்தன் வீடியோ எடுக்கிறானா ஜிகர்தண்டா சாப்பிட்றானே தெரியல. என்ன ராஜா பண்ற, யாரை பாக்குற? அங்க ஒருத்தங்க யூனிசெக்ஸ் ஜிம்ல யாரோ இது த்ரெட்மில் ஓடிட்டு இருக்காங்க, அதை வந்து உத்து பார்த்துக்கிட்டு இருக்காங்க. ஆக்சுவலா கோயிலுக்கு போயிட்டு வந்திருக்கோம் தம்பி.
நல்லா தான் இருக்கு. ஓ தான்.
ஹோட்டல் ஸ்பாட் ஆக்சுவலா சென்னையில ட்ரை பண்ணியிருக்கோம். ஆக்சுவலா நான் என்ன சொல்றது, இந்த டேஸ்ட் இருக்காது. என்னடா கன்ஃபார்ம் இந்த டேஸ்ட் கண்டிப்பா கிடையாது.
இந்த டேஸ்ட் நல்லா இருக்கு.
அது இல்லாம ப்ரைஸும் பையன் வேற ஆசைப்பட்டிருக்கான்.
எனக்கு அங்க ஒருத்தர் உட்காந்துட்டு ஜாலியா உட்காந்து பார்த்துட்டு இருக்காரு நினைக்கிறேன்.
அதுதான் ஜிகிர்தண்டா வாங்கிட்டு போனா இப்ப அவரு ஏதோ ஜிகிர்தண்டா மாதிரி புதுசா ஏதோ பண்ணிட்டு இருக்காப்புல.
கேமராமேன் போக்கஸ் இங்க பண்ணுங்க. எங்க பண்றீங்க? எனக்கு தெரிஞ்சு ஒரு அடி வாங்க வச்சுதான் நினைக்கிறேன்.
அடி அவன் வாங்குறானா இல்லையா, இவன் வாங்க
ப்ரோ ப்ரோ ப்ரோ, இங்கெல்லாம் தெரியும்ல, வாயிலே விட்டுவாங்க. நீங்களாவது பரவாயில்ல வச்சிருக்கீங்க, நான்லாம் பாருங்க தாங்காதுப்பா.
இல்ல எனக்கு புரியல, இவரு யார் எப்படி இருக்கா?
என்னது
நீ ஓவர் சைஸ் டிஷர்ட் போட்டா நீ இப்படி இருக்கடா.
நீங்களா? இல்ல ப்ரோ, நீங்களா வந்து தாங்குவீங்கன்ற, நானே தாங்க மாட்டேன்.
என்னது தாங்க மாட்டேன்?
அடி தாங்க மாட்டேன் ப்ரோ. நானு
ஆஹா, ஊர்ல பல செவரு எழுதி குடிச்சு யாரடா பாத்துட்டு இருக்க?
ஒரு கேரக்டர் காணோம், ஒரே நிமிஷம் ஒரே நிமிஷம், ஒரு கேரக்டர் காணோம். எங்கேயாவது அடி வாங்குறாரா என்ன தெரியல.
காருக்குள்ள உட்காந்து ஏதோ படம் பாக்குறான். அப்பயே சாப்பிடும் போதே பனானா பனானானா.
கார்ல தான் இருக்காரு.
காருக்குள்ள போய் என்ன பண்றான்னா வெயிட் பண்ணணும். ஒரே நிமிஷம் இரு. கம்முனு இரு.
படம்
என்னடா என்ன பாத்துக்கிட்டு இருக்க?
இல்ல என்னதான் பாக்குற?
ஓ இன்கேம் செருப்பாலே அடிப்போம் ஒண்ணு.
மாத்திட்டாரு மாத்திட்டாரு சார் மாத்திட்டாரு.
ஆக்சுவலா இது பாக்கலங்க,
கட் பண்றாரு.
வெளில
பார்த்தது. சரி நெக்ஸ்ட் என்னன்னா, ஆக்சுவலா செம ஒர்த்தா இருந்தது.
நெக்ஸ்ட் எங்க ப்ரோ?
ஒரு ஹாப்பனிங்கான சிட்டி ஆக்சுவலா மதுரை. என்ன சொல்றது, தூங்கா நகரம் சொல்லுவாங்க. அதுக்கேத்த மாதிரிதான் இப்போ போயிட்டு இருக்கு. வீக்கெண்ட் வேற. ஸோ மதுரை
சம்பவம்னு சார் சிரிக்கிறார்.
நீ நினைக்கிற சம்பவம் இல்லை, போ.
என்னடா வீடுல ரெண்டு பேர் மட்டும் இருக்குன்னு பாக்குறீங்களா? அதாவது ஆங்கர் ஆஃப் the team காலி பிளாட்டு
ஒண்ணும் இல்லை, தலைவர் மட்டை பிளாட்டுனா அந்த மாதிரி பிளாட் இல்லை, லைட்டா உடம்பு சரியில்லை, தலைவலி கொஞ்சம், அதனால தலைவர் படுத்துட்டாரு.
இல்ல, தலைவலி தலை சுத்தல் சார் போய் பிளாட்டு.
சரி நம்ம போற வழியில சாப்பிடலான்னு வந்து
3 பேர் தான் சாப்பிட்டோம், கேமராமேனோட சேர்த்து.
Kappalur Ravi mess,
சும்மா எல்லாம் சிக்கன் ரைஸ் மட்டும் தான் சாப்பிட்டோம். நல்லாவே இருந்தது. கடை வந்து பார்த்தீங்கன்னா Kappalur Ravi mess, நல்ல டேஸ்ட்டாக நல்லா இருந்தது.
Kappalur mess taste okay தான்.
ஸோ நெக்ஸ்ட் வந்து நம்ம
நெக்ஸ்ட் நம்ம கிளம்ப போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம பாண்டாவை பார்த்துருவோம், என்ன நிலைமையில இருக்கிறாரு
என்ன நிலைமையில இருக்காருன்ட்டு. சரி ஓகே, உடம்பு சரியில்லை கொஞ்சம் ஏதாவது படுத்திருப்பாரு பார்த்தா இந்த வடிவேலு படுத்திருப்பாரு,
பாருங்க.
இதுவும் நல்லா தயா இருக்குன்ற மாதிரி படுத்துட்டு இருக்காரு.
போலாமா?
போலாமா சார்? பசிக்குதா? சாப்பிட்றீங்களா? அப்படி என்ன வாங்கட்டும்? ஐயா என்னங்க ஐயா வேணும்?
ஐயா எந்திரிங்க ஐயா. ஐயா என்னாச்சு?
ஏ சென்னை வந்துச்சு ஏன்?
ஆமா, போரூர் டோல்ல நிக்கிறோம்.
வீடியோலாம் எப்பயும் முடிஞ்சு எடுத்து முடிச்சாச்சு. கிளம்பலாமா?